அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக ஓடும்னா date of birth, time of birth, place of birth, அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அந்த டைம் ஆஃப் பர்த்தில் ஒரு சில பேருக்கு பிழை இருக்கும். கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு இரநூறு ஜாதகங்கள் பார்த்தோம்னா ஒரு one fifty to one eighty ஜாதகங்களுக்கு தப்பு இருக்குது. எப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் மாறுது, அதை வச்சு பலனே மாறிடுது. அதனால தான் நிறைய பேருக்கு jathagam பலன் தப்பாக வர்றதுக்கு ரீசன் அதுதான். நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் பார்த்தோம் சார், எந்த பிரயோஜனம் கிடையாது, எல்லாம் தப்பு சார் அப்படின்னு ஒரு குழந்தைக்கு வந்து மார்க் ஷீட் திருத்துற மாதிரி ஆல் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி என்ன அதை பார்க்கணும் அப்படின்னா எக்ஸாக்டாக டைமை திருத்தி தான் நம்ம பார்க்க முடியும். அப்படி நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டேரெக்டாக வந்து நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பெய்ட் கன்சல்டேஷன் மூலிமா நம்ம உங்களுக்கான ஒரு பலன்களை கண்டிப்பாக சொல்லலாம். இன்றைய நாள் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் பன்னிரெண்டாம் திருநாள், ஏகாதசி திதி. சஹஸ்ரநாம பாராயணம் கண்டிப்பாக பண்ணும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராரணே. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதையே நமஹ அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு செய்வது மிகப்பெரிய உச்சிதம். நிர்ஜலமாக உபவாசம் இருக்க வேண்டும். முடியாது, கர்ப்பிணி ஸ்திரீகள் கொஞ்சம் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கீங்க, சுகர், பிபி, அன்றாட தேவைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்குது, ஹெல்த் பிரச்சனை கான்டாக்ட் பண்ணாது அப்படின்னா அல்பாகாரம் எடுத்துக்கலாம். உணவில் ரொம்ப முக்கியமாக ரைஸ் சாப்பிடக்கூடாது. ஹிந்தியில் சொன்னால் லசுன் பியாஸ் நெய் கனா ஹை. அது மட்டும் கிடையாது, ஆனியன் பூண்டு வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. பேசிக்கலாக அரிசியே சாப்பிடக்கூடாது. சப்பாத்தி சாப்பிட்லாம், முடிஞ்சால் வந்து உப்புமா மாதிரி சாப்பிட்லாம். அதுவும் வேண்டாமா ஃப்ரூட் சாப்பிட்டு ஜம்முன்னு இன்றைய நாள் நீங்கள் ஓட்டலாம். அது பண்ணாவே நாளை காலை துவாதசி நல்ல சுவாமியை வந்து வழிபாடு செய்துட்டு துளசி தீர்த்தம் பெருமாள் கோயிலுக்கு போய் எடுத்துட்டு அங்கே நீங்கள் பாராயணம் பண்ணலாம். ரொம்ப முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் ராசி லக்னம் ஹண்ட்ரட் பர்சன்ட் விருச்சிகம் தான், டவுட்டே கிடையாது. ரெண்டாவது Kadagam, மூன்றாவது Meenam. யாருக்கு நல்ல கணக்கு போட்டு ஒரு காரியத்தை பணமாக மாற்றக்கூடிய அபிலிட்டி யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் ஒன் வந்து Thulam, number two Kumbham, number three Mithunam. யாருக்கு நல்ல தகவல்கள், முக்கியமான இமெயில், முக்கியமான ஃபோன் கால் கதவை தட்டும் அப்படின்னு பார்த்தோன்னா number one Kanni, number two Rishabam, number three Magaram. யாருக்கு நரம்புகள் சம்பந்தப்பட்டது, ஸ்கின் சம்பந்தப்பட்டது, அலர்ஜி மாதிரி விஷயங்கள் ஒரு சில பேருக்கு வரலாம், சில பேருக்கு மறதினால சின்ன சின்ன அவமானங்கள் நடக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் ரொம்ப முக்கியமாக நம்பர் ஒன் வந்து Dhanushu, ரெண்டாவது மேஷம், மூன்றாவது Simmam. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக ஒயரிங் சம்மந்தப்பட்டது, ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்டது, எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள், பிரச்சனைகள் ஏற்படலாம், கவனம் தேவை. அதுலேயுமே இன்றைய நாள் மாமா கிட்ட பேசும்பொழுது கவனமாக இருங்க. என்னென்னா அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தால் that's actually called as infinite amount of energy which can be bad, which can be good, எது வேணா இருக்கலாம். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அது பெருசாக நல்லது பண்ணாதுங்கிற ஒரு ஐதீகம். ஆனால் காலபுருஷனுக்கும் அவன் எட்டாம் வீடு தான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். சில பேர் கால் நரம்புகள்லாம் சின்னதாக பிரச்சனை கொடுக்கலாம், அவ்வளோதான், பெருசாக நெகட்டிவ் ஆகாது. என்ன பண்ணணும் இந்த மாதிரி நாட்களில்? ஸ்ரீ கிருஷ்ணனை வழிபாடு செய்வது, உபவாசம் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வியாபாரத்தில் இருக்கிறவங்க, ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சிருக்கிறவங்க, மனைவியோடைய பேரில் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை கணவர் வந்து ஒரு தொழிலில் இருக்கார் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு நாளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் குழந்தை என்ன சொல்கிறதோ அதுதான் நீங்கள் கேட்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வெற்றிங்கிறது உங்ககிட்ட தான், அதில் டவுட்டே கிடையாது. அதெல்லாம் போட்டின்னு ஒன்று வந்தால் நீங்கள் தான் ஜெயிச்சிருவீங்க. நீட்டில் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆட்கள் இருந்தாலும் சரி, வேலையில் யாரெல்லாம் ஃபஸ்ட்டாக வரணும், நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வெற்றி பெறுவீங்க. இன்றைய நாள் வந்து மற்றவங்களோட நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரிவிங்க. பார்க்குறக்கும் சரி, உங்களுடைய எண்ணங்களும் சரி, it will be different. ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக எல்லாமே பயங்கர அசர்ட்டிவாக கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். நல்ல புஸ்தகம் படிப்பீங்க. தெய்வ அனுகிரகம் ஃபுல்லாக இருக்குது. குழந்தைகளுடைய ஹெல்த்து நல்லா இருக்கும். உங்கள் பேசிக்கலாக மென்டல் ஹெல்த் நல்லா இருக்கும். இதெல்லாம் பெரிய ஒரு அதிர்ஷ்டம், எல்லாருக்கும் நடக்காது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நரசிம்மரை பிடிச்சேன்னா போகிறோம், எல்லாமே நடந்துரும். ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு, கணக்கு, வாத்தியார் யார் இருந்தாலும் வாழ்க்கைலாம் ரொம்ப யோகமாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு நல்லா இருக்கும், கணக்கர்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய விஷயங்கள்ல வெரி ப்ராக்டிக்கல் மனுஷனாக இருப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் எதையும் விட்டு கொடுக்க மாட்டேங்க. கொஞ்சம் கரார் பேழ்வையாகவும் இன்றைய நாள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு அது பணத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான்ற மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவோம். மனசு எப்படி இருக்கோ, whatever you think that you will do, அந்த விஷயம் தான் நீங்கள் பண்ணுவீங்க. ரெண்டு நாள் உங்கள் மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக புத்துணர்ச்சியாக இருக்க போகிறது. கண்டிப்பாக ஒரு குட்டி பிரயாணம் இருக்கிறது. சைக்கிளிங் போகிறது இன்றைய நாள் பெரிய பரிகாரம். நீங்கள் ட்ரோல் பண்ணாலும் சரி, உண்மை அதுதான். சைக்கிளிங் இன்றைய நாள் போனீங்கன்னா கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ் இருக்குது. நிறைய பேருக்கு மனம் உறுதி அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எண்ணங்கள், புது இமெயில், புது கம்யூனிகேஷன், இன்டர்வியூ எல்லாத்தையும் அடித்து துவம்சம் பண்ணி ஜெயிக்க போகிறீங்க. ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமே ஒரு குயிக்காக நீங்கள் ஒரு விஷயத்தை முடிக்கணும்னா இன்றைய நாள் கண்டிப்பாக சூப்பர் சக்ஸஸ் தான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியார் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது நீங்கள் பேசுனீங்கன்னா பத்து பேர் உட்காந்து பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு வந்து பேச்சு திறமை அபாரமாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு வெஜிடேஷன் தான் சாப்பிடுவீங்க, வெஜிடேரியன் தான் சாப்பிடுவீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து வாழ்க்கை துணையுடைய தனப்பிராப்தம், பணப்பழக்கம் தாராளமாக இருக்கும். நிறைய பேருக்கு சந்தோஷமான விஷயத்த நல்ல கச்சிதமாக நல்ல கக்க பக்கன்னு சிரிச்சுட்டு சொல்லக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கும். எந்த விஷயத்தையுமே கன்ஃபியூஷனாக இருக்காது. கிளாரிட்டி ஆஃப் தாட், நிறைய விஷயங்களில் கிளாரிட்டி இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படும். நுணுக்கமாக ஆய்வு செய்து ஒரு விஷயத்தை முடிக்க போகிறீங்க. மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம் இன்றைய நாள் உங்களுக்கு தெரிய வர போகிறதுனா அதில் ஒரு குஷி தானே உங்களுக்கு. அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதுசாக டிக்கெட் போடுவீங்க. எங்கேயா ட்ராவல் பண்ணுறதுக்கு ட்ரெயின் டிக்கெட்டு, பஸ் டிக்கெட்டு இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணுறதுக்கு வாங்குவீங்க. சில பேருக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு என்ன சொல்கிறான் ஆஃபீஸ் டாக்குமெண்ட் வந்து ஒரு யூஎஸ்பி டிரைவ் எங்கேயாவது வச்சிடுறது, இல்லை ரொம்ப முக்கியமாக ஒரு ஃபைல் எங்கேயாவது கம்ப்யூட்டருக்குள்ளே ஒழிச்சு வச்சுட்டு அது எங்கே இருக்குன்னு தெரியாமல் தேடுறது, இந்த மாதிரிலாம் காமெடிலாம் நிறைய நடக்கும். லைட்டாக கால் வலி வேதனைகள் ஒரு சில பேருக்கு வரலாம். ஆனால் இன்றைய நாள் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது உச்சிதம், பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அதுவும் இன்றைய நாள் ரங்கநாத பெருமாளை மனசார வணங்குனீங்கன்னா போகிறோம், நடச்சது சக்ஸஸ் ஆகும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபம் லாபம் லாபம், எதிர்பாராத லாபம், கஷ்டத்திலும் ஒரு லாபம், எதிர்பாராத இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து ஒரு தகவல், இந்த மாதிரி எல்லாமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். என்ன பண்ணும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாமக்கல் ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை இல்லையா, இன்றைய நாள் வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு இருக்கிற தொழிலில் முடக்கம் ஏற்பட்டுருக்கா, அது மாறும். வியாபாரமே சுத்தமாக சரியில்லையா, அது உங்களுக்கு சாதகமாக மாறும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. எடுத்தது எல்லாமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். அதாவது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே ரொம்ப திங்க் பண்ணாமல் டக்குன்னு பண்ணிட்டீங்கன்னா போகிறோம், ஜெயிச்சிடும். ரொம்ப உட்காந்து திங்க் பண்ணும்பொழுது நான் டபுள் டபுள் டைம்ஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி வரும். இன்றைய நாள் மிகப்பெரிய வெற்றியையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இன்றைய நாள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தெய்வ அனுகிரகம் உங்கள் கதவை தட்டுது. அதிர்ஷ்டங்க எல்லாருக்கும் வராது. படிக்கூடிய குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டம், பாடம் கற்றுக்கூடிய நபர்களுக்கு அதிர்ஷ்டம், எழுத்து, ஓவியம், அக்கௌண்ட்ஸு, கணக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அதிர்ஷ்டம். இன்றைய நாள் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம், நல்ல செய்தி கதவை தட்டும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கக்கூடிய நாள். கல்யாணாத்புத கார்த்தாயா காமிதார்த்த பிரதாயினே ஸ்ரீமத் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாயத்தே நமோ நம அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு மாதிரி ஒரு வழிபாடே கிடையாது, அற்புதமாக இருக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சரி, இன்றைய நாள் எல்லோருக்கும் எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண கொண்டு ததாஸ்திர. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.